பக்கச்சார்பு இல்லாமல், ஒரு பக்கமாக இல்லாமல் விசாரணை நடைபெற வேண்டும் என்பதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த சமூக வலைத்தளங்களில் எல்லாரும் தோன்றி தாங்கள் நீதிபதிகளாகவும் தாங்கள் நினைத்த கற்பனைகளை வெளியிடுவதன் மூலமும் பெரிய அபகீர்த்தியையும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பங்கம் விளைவிக்கின்ற செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த இறந்த குழந்தையின் புகைப்படத்தையும் பெயரையும் அதன் காணொளிகளையும் வெளியிடுவதும் பாரிய குற்றம் ஒன்று. அதனை
மரணமடைந்த மாணவி அம்சிகாவினுடைய வழக்கு தொடர்பான விசாரணை இன்று கொழும்பு 3 நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பெண்கள் சிறுவர் பிரிவினால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அறிக்கை சமர்ப்பிப்பதற்கான தவணை கோரப்பட்டதன் அடிப்படையில் எதிர்வரும் ஜூன் மாதம் 23ஆம் தேதி தவணை இடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கும் போது கடந்த 8ஆம் தேதியன்று பாடசாலை நிர்வாகத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இந்த வழக்கு தொடர்பான நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்றும் இடம்பெற்றிருந்தது. மேலும் இந்து பெண்கள் பாடசாலை இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவதாக வழக்கறிஞர் நிரஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வழக்கு விசாரணை நிலுவையில் இருக்கும் போது இது தொடர்பான பல்வேறு தனிப்பட்ட சொந்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருவதாகவும் வழக்கறிஞர் நிரஞ்சன் அவர்கள் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். பொதுவாக ஒரு குற்றச்செயல் நடைபெறும் போது அந்த குற்றச்செயலுடன் சம்பந்தப்பட்ட நபர்கள் சந்தேக நபர்களாக கருதப்படுவார்களே தவிர குற்றவாளியாக கருதப்பட மாட்டார்கள். அவர்கள் குற்றவாளி என தீர்மானிப்பது நீதிமன்றமே தவிர சமூக ஊடகங்கள் அல்ல. இந்த வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் சமூக ஊடகவாதிகள் சந்தேக நபராக கருதப்படும் அந்த ஆசிரியரை குற்றவாளி என உறுதிப்படுத்தப்பட்டு தகவல்கள் பரிமாற்றப்படுவதோ அல்லது அவருடைய புகைப்படங்களை பதிவேற்றம் செய்வதோ அல்லது அவருடைய குடும்பம் சார்ந்த புகைப்படங்களை பதிவேற்றம் செய்வதோ அல்லது மரணித்த மாணவி சார்ந்த புகைப்படங்களை பதிவேற்றம் செய்வதோ குற்றச்செயல் என கருத முடியும். மேலும் இது ஊடக தர்மத்தை மீறும் சந்தர்ப்பமாகவும் தண்டனைக்குரிய குற்றமாகவும் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளில் சமூக ஊடகவாதிகள் செயற்படுவார்களாயின் அவர்கள் தண்டனைகளை அனுபவிக்க கூடும். இது தொடர்பான முழுமையான விளக்கங்களை தருகின்றார் சட்டத்தரணி நிரஞ்சன் அவர்கள்.
இன்று 34/205 வழக்கு நீதவான் நீதிமன்றம் கொழும்பு 3வது நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. குறிப்பிட்ட அந்த நீதிமன்றத்தில் பெண்கள் சிறுவர் பிரிவினரினால் மேலதிக விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு தவணை கோரப்பட்டதன் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் 6ஆம் மாதம் 23ஆம் தேதி தவணையிடப்பட்டிருக்கின்றது.
அந்த சம்பவம் தொடர்பில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த பெண் பிள்ளைக்கு நடந்ததாக கூறப்படுகின்ற விடயம் சம்பந்தமாக வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. நீதிமன்றத்தின் முன்னால் நிலுவையில் இருக்கும் போது இந்த மாதம் 8ஆம் தேதி அதற்கான நீதி கோரி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இந்து பெண்கள் பாடசாலையில் அதற்கான விசாரணைகள், அறிக்கைகள் உரிய முறையில் அதிபராலும் அந்த அதிபரால் நியமிக்கப்பட்ட குழு கொமிட்டியாலும் திறம்பட செய்யப்பட்டு உரிய முறையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாடசாலை முன்றலில் வாசலில் அந்த வரைமுறைகளை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது உங்கள் யாவரும் தெரிந்த விடயமே. இங்கு இந்த விடயதானம் நீதிமன்றத்தில் இருக்கும் போது இந்த விடயத்தை எடுத்து பலதரப்பட்டவர்களாலும் சோசியல் மீடியாவில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இங்கு இந்த பாடசாலையானது ஒரு புகழ்பெற்ற பெண்கள் இந்து தேசிய பாடசாலை. அந்த பாடசாலைக்கு இந்த மாதம் 8ஆம் தேதி களங்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆர்ப்பாட்டம் செய்வதற்கும் ஊர்வலம் செய்வதற்கும் அனைவருக்கும் உரிமை உண்டு. அமைதியான முறையில் எங்களுடைய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டதற்கு அமைவாக ஊர்வலம் செல்வதற்கும் உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் உரிமை காணப்படுகிறது. இருந்த போதும் இந்த பாடசாலையை உங்களுடைய ஆர்ப்பாட்ட களமாக அல்லது இதை கருத்து தெரிவிக்கிற களமாக உருவாக்கப்பட்டு இந்த பாடசாலையின் கீர்த்திக்கும் பங்கம் விளை என்ற மாதிரி பல விடயங்கள் நடந்தேறி இருக்கின்றன. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவோம். ஆகவே இந்த ஆசிரியர்கள் மீது பல அவதூறுகள் அன்று நடைபெற்ற அந்த ஊர்வலத்தின் போது இந்த மேன்மையான தொழிலான ஆசிரியர் தொழில், கனவான் தொழில் என்று சொல்லுவோம். அவ்வாறான இந்த தொழில் மீது அந்த ஆசிரியர்கள் வெளியால் வர முடியாதவாறு கெட்ட வார்த்தைகள், தூசண வார்த்தைகளால் அவர்கள் மீது வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் அந்த பாடசாலையில் இருந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கு நாங்கள் மீண்டும் செல்லுகின்றோம், இறந்த இந்த பெண் குழந்தைக்கு நீதி கட்டாயம் கிடைக்க வேண்டும். ஒரு பெண் குழந்தை மீது கை வைத்தால் கையை அல்ல தலையே எடுக்க வேண்டும் என்று சொன்ன தலைவன் இருந்த காலப்பகுதியில் வாழ்ந்த பலர் அந்த பாடசாலையில் ஆசிரியர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைக்கு, இந்த பிள்ளை மீது நடந்த களங்கத்தை போக்குவதற்காக நடைபெறுகின்ற விசாரணைகளுக்கு பூரண ஒத்துழைப்பை இந்த பாடசாலை வழங்கி இருக்கிறது, வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்போதும் பல விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆணைக்குழுக்களாக இருக்கலாம், கல்வி திணைக்களங்களாக இருக்கலாம், பிரதம மந்திரியால் நியமிக்கப்பட்ட குழுவாக இருக்கலாம், பெண்கள் சிறுவர் காரியாலயமாக இருக்கலாம், பல பம்பலப்பட்டி போலீசாராக இருக்கலாம், பலருக்கும் தேவையான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் 8ஆம் திகதி 12ஆம் மாசம் என்று நினைக்கிறேன், 11ஆம் மாசம் தெரிய வந்தது பாடசாலைக்கு. அந்த பாடசாலை நாட்கள் குறிப்பிட்ட நாட்களாக இருந்த போதும் அவர்கள் அதற்கான ஒத்தாசை உதவி பலதை செய்து இந்த விசாரணைகளுக்கு உதவி ஒத்தாசை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஆசிரியர்களும் அந்த நியமிக்கப்பட்ட குழுவினரும் அதிபரும் லீவு நாட்களில் கூட போலீசாருக்கு ஒத்தாசை வழங்கி இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு செய்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தபோது மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த இறந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாடசாலை சமூகம் சிஐடியினருக்கும் ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணை நடைபெற்று உண்மை கண்டறியப்பட வேண்டும் என்பதில் எந்த பக்கச்சார்பும் இல்லை. பக்கச்சார்பு இல்லாமல் ஒரு பக்கமாக இல்லாமல் விசாரணை நடைபெற வேண்டும் என்பதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த சமூக வலைத்தளங்களில் எல்லாரும் தோன்றி தாங்கள் நீதிபதிகளாகவும் தாங்கள் நினைத்த கற்பனைகளை வெளியிடுவதன் மூலமும் பெரிய அபகீர்த்தியையும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பங்கம் விளைவிக்கின்ற செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த இறந்த குழந்தையின் புகைப்படத்தையும் பெயரையும் அதன் காணொளிகளையும் வெளியிடுவதும் பாரிய குற்றம் ஒன்று, அதனையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை விடுத்து இந்த பாடசாலையின் பெயரை களங்கம் ஏற்படுத்துவதற்காக பாடசாலையின் பெயர், பிள்ளையின் பெயர் போன்ற விவரங்களை, குறிப்பாக அந்த குறிப்பிட்ட சந்தேகத்துக்குரிய அந்த ஆசிரியரின் பிள்ளைகளின் படங்களையும் போன்ற விடங்களை பத்திரிகைகள் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று விளங்க வேண்டும், நீதிமன்ற அவமதிப்பு குற்றம், ஆன்லைன் சேஃப்டி ஆக்டுகளை இந்த குற்றம் நடைபெறுகின்றது. அது மட்டுமில்லை, விட்னஸ் விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஆக்டுகளையும் விட்னஸ் ஆகியிருக்கிறவர்களின் உரிமைகளும் அவர்களை அச்சுறுத்த வகையிலும் பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பாடசாலையானது ஒரு உயர்ந்த இந்து பெண்கள் பாடசாலை, தலைநகரில் தனிகராற்று காணப்படுகின்ற இந்த பாடசாலையில் எத்தனையோ பிள்ளைகள் கல்விமான்களாகவும் புத்திஜீவிகளாகவும் பேராசிரியர்களாகவும் சமூகத்தில் நற்பிரஜைகளாகவும் வந்து கொண்டிருக்கிற இடத்திலே இந்த பாடசாலைக்கு களங்கம், இந்த கல்வித்தாய்க்கு களங்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த களங்கத்தை ஏற்படுத்தினவர்கள் கிஞ்சித்தும் அந்த குற்ற உணர்வு இல்லாமல் தொடர்ந்து அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், நீதிமன்ற நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பல இடங்களில் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய சாட்சியங்கள், ஆவணங்கள், உங்களுடைய வாக்குமூலங்களை உரிய உரிய போலீசாருக்கோ அல்லது சிறுவர் பெண்கள் பாட பிரிவினருக்கோ வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்காமல் நீங்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் மட்டும் போடுவதால் அந்த பெண் பிள்ளைக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை. இந்த பிள்ளை இந்த சம்பவம் ஆசிரியர் கைது செய்யப்பட்ட நாளில இருந்து அந்த பிள்ளை இறப்பதற்கிடையிலே கன காலங்கள் இருந்தது. இறந்த பின்புதான் நீங்கள் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடுறதுக்கு முனைந்திருக்கிறீர்கள். அதுவரை காலமும் அந்த பெண் பிள்ளைக்கான நிவாரணத்தை ஒரு தரும் இந்த சமூகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது ஒரு பாரதூரமான விடயமாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கின்றது. மற்றது சமூக இந்த ஊடக நிறுவனங்கள், ஊடகங்களும் கூட ஊடக வரமுறையை மீறி, ஊடக தர்மத்தை மீறி கீழ்த்தரவான, இழிவான, தரக்குறைவான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இங்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒரு உதாரணம், இந்த அதிபரை ஆணைக்குழு விசாரணை அழைத்திருந்தது 14ஆம் தேதி. அவ அதுக்கு போக முடியாமல் இருந்தது. 15ஆம் தேதி போயினவ என்னுடைய சென்றிருந்தா என்னுடைய சட்டத்தரணி மூலம் அவ அந்த விசாரணைக்கு சமூகமாக இருந்தா. 16ஆம் தேதி அந்த செய்தி ஒன்று வருகிறது, ஆசிரியரும் அதிபரும் ஆணைக்குழுக்கு சமூகம் அளிக்கவில்லை என்று பொய்யான அப்பட்டமான செய்தி ஒன்றை பரப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த பாடசாலையானது கௌரவமான எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள் இந்த கல்வியை ஊட்டுகின்ற பாடசாலை. ஒரு அறை எடுத்து 10 பேருக்கு டான்ஸ் போடுற, குத்தாட்டம் போடுற கிளாஸ் நடத்துகிற பாடசாலை அல்ல. இது ஒரு கௌரவமான செயற்பாடு. அதை நாங்கள் தாற்பயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த விடயங்களை சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கீழ்த்தரமான அரசியல் செயல்பாடுகளுக்காக இந்த விஷயத்தை எடுத்து பல விஷயத்தில் நன்மைகள் பெறுவதற்காக இவ்வாறான பல அரசியல் செயற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கவாதிகள் சில பேர் சொல்லுகிறார்கள் என்னன்னு சொன்னால், ஆசிரியரையே இடமாற்றவில்லை, பிள்ளையை இடமாற்றி விட்டார்கள் என்று தவறான செய்திகளை, முழுதும் தவறான செய்திகளை நான் இந்த விடயம் சம்பந்தமாக துலாவாரியாக விரிவாக உங்களுக்கு விளக்கம் தர முடியும். ஆனால் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை இருப்பதால் அந்த வழக்கு விசாரணைக்கு பங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காக நான் அந்த விடயங்களை கூற விரும்பவில்லை. அவ்வாறு கூறுவதாக என்றால் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை செய்தவனாக கருதப்படுவேன் நான். ஆகவேதான் இந்த விடயங்களை உங்களுக்கு இன்னும் தெளிவுபடுத்தி சொல்லலாம். யார் குற்றவாளிகள், இந்த பெண் பிள்ளையின் சாவுக்கு யார் காரணமானவர்கள் என்றதை நான் கூற முடியும். ஆனால் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெறுகின்றது, நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது, பிள்ளையின் சாவு சம்பந்தமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, சிறுவர் பெண்கள் பிரிவில் விசாரணை நடைபெற்று, ஆணைக்குழுவில் விசாரணை நடைபெற்று, பல விசாரணை சிஐடியில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே உரியவர்கள் தயவு செய்து உங்களுடைய ஆவணங்களையும் உங்களுடைய ஆதாரங்களையும் உரிய உரிய நிறுவனங்களுக்கு வழங்குவதிலொழிய இந்த கல்வித்தாயின் மீது ஏற்பட்ட களங்கத்தை போக்குவதற்காக எவரும் முயற்சி செய்யவில்லை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அதிபர் கூட 35 வருஷ ஆசிரியர் வரலாற்றை கொண்டவர். ஏற்கனவே 15 வருடம் ஒரு பெரிய ஆண்கள் பாடசாலை திறம்பட சேவையாற்றி எங்களுடைய பாடசாலையில் விரும்பி அவரை நாங்கள் உள்வாங்க கேட்டு 2.5 வருஷம் இந்த பாடசாலையை திறம்பட செயற்படுத்தி கொண்டு வந்தவர். அவருடைய சேவையையும் கேள்விக்குட்படுத்தி அவர் தனிப்பட்ட முறையில் விசாரணை செய்யவில்லை. குறிப்பிட்ட அதற்கும் ஆசிரியர்களை நியமித்து அவர்களோட பெற்றாரோட தொடர்புறதுக்கு ஒருவர், ஆவணங்களை பரிசீலிக்கிறதுக்கு பாதுகாக்கிறது என்று பலவிதமான செயற்பாடுகள் உரிய முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாரும் இது சம்பந்தமாக தேவையான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை விடுத்து அபாண்டமாக இந்த பெண் பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை மீது களங்கம் ஏற்படுத்தக்கூடாது என்றும், அவ்வாறு எவ்வாறான நடவடிக்கை ஏற்பட்டால் அந்த பெற்றார் மீது அந்த பிள்ளை மீது அக்கறை கொண்டவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அவ்வாறு இலவசமாக சட்ட உதவி செய்கிறதுக்கு எத்தனையோ சட்டத்தரணிகள் காத்திருக்கின்றார்கள். அவர்கள் அணுகி நீங்கள் நீதிமன்றத்தில் உங்களோட கருத்துக்களை வைக்கலாம். அதை விட்டு இந்த சோசியல் மீடியாவில் உங்களோட கருத்துக்களை வைப்பது தவறான விடயம். அது நீதிமன்ற நடவடிக்கையை களங்கம் ஏற்படுத்தும், அதை பாதிக்கும் என்று சொல்லி இவ்வாறு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டாம். இந்த வழக்கு மீண்டும் 6ஆம் மாதம் 23ஆம் தேதி அழைக்க இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இந்த ஆசிரியர் கூட இதுக்கு நீதி வேண்டும் என்றதுக்கு அடிப்படையில பல அதிபர் இந்த அதிபர் மீதும் கூறியிருக்கிறார், நீங்கள் இவ்வாறான நடவடிக்கை கட்டாயம் ஏற்படுத்தி தனக்கு தீர்ப்பு தர வேண்டும். இவர் சந்தேக நபராக காணப்படுகின்றார். இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. ஆகவே இவ்வாறான தவறான அவருடைய பிள்ளைகளின் படங்கள் அல்லது இந்த மாணவர்களின் படங்கள், இவ்வாறான படங்களை பரப்புவதை, பிரசுரிப்பதை தயவு செய்து தவிர்க்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.